வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் குடுமியான்மலை வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது மண்ணின் அங்கக கரிமமும் நுண்ணுயிர்களும். மண்ணில் உயிரியல் சார்ந்த பிரச்சனைகள் பெரும்பாலும் மேலாண்மை முறைகள் மற்றும் மனித செயல்களினால் ஏற்படுகிறது. மண் அங்கக கரிமம், அதாவது சாயில் ஆர்கானிக் கார்பன் என்பது மண்ணின் நுண்ணுயிர்களுக்கான ஆற்றல் மற்றும் ஊட்டச்சத்து கிடைப்பதற்கான முக்கிய ஆதாரமாகும். மண்ணின் நிலைப்புத்தன்மை, ஊட்டச்சத்து மற்றும் நீர்பிடிப்பு திறன் ஆகியவற்றில் மட்கு, அதாவது ஹியூமஸ் முக்கிய பங்கு வகிக்கிறது. கரிம கழிவுகள் மற்றும் எருக்கள் பொதுவாக சிதைவடையும் போது கரிம அமிலங்கள் உருவாவதன் மூலம் குறிப்பாக துணை வெப்பமண்டல மற்றும் வெப்பமண்டல பகுதிகளின் மண்ணில் பாஸ்பரஸ் கிட்டா நிலைக்கு மாறுவதை தடுத்து பயிர்களுக்கு கிடைக்கும் தன்மையை மேம்படுத்துகிறது. மண்ணில் அங்கக பொருட்களின் அதிகரிப்பு அதிக உயிரியல் பன்முகத்தன்மைக்கு வழிவகுக்கிறது. இதிலுள்ள பிரச்சனைகள்: குறைவான அங்கக பொருட்களினால் மண்ணில் நுண்ணுயிர்களின் செயல்பாடுகள் குறைந்து ஊட்டச்சத்து கிடைக்கையும் குறைகிறது. சுண்ணாம்புத்தன்மை அற்ற மண்ணில் நீர் உட்புகும் திறன், மண் துகள்கள் பிடிப்பு திறன், வடிகால் வசதி மற்றும் காற்றோட்டம் குறைகிறது. அங்கக பொருட்களினால் குறைவினால் உயிரியல் பன்முகத்தன்மை குறைந்து உணவு வலை சங்கிலி தடைப்பட்டு மண் சுற்றுச்சூழ்நிலையிலும் பாதிப்பு ஏற்படுகிறது. கார்பன் அளவை மேம்படுத்துதல். எருக்கள் மற்றும் கம்போஸ்ட் உரங்களின் தொடர்ச்சியான உபயோகம் மற்றும் கோடை மற்றும் குளிர்கால மூடுபயிர்களை பயிரிடுவதனால் மண்ணில் அங்கக கரிமத்தில் குறைபாடு ஏற்படுவதில்லை. அவ்வாறில்லாமல் பயிர் கழிவுகளை எரிப்பதாலும் அறுவடை செய்த பயிர் கழிவுகளை அகற்றுவதாலும் மண்ணின் அங்கக கரிமத்தில் குறைபாடு ஏற்பட்டு நுண்ணுயிர்களின் எண்ணிக்கையும் குறைந்து மண் வளம் குறைகிறது. இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.